ரொம்ப வித்தியாசமான ஒரு லாங்குவேஜில் அவருடைய உடல் மொழி எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்குது. ஆளே வந்து இவ்வளோ தூரத்துக்கு முடி வளர்த்து ஒரு வேறு மாதிரியான உருவத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து
பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம்.
அவருக்கு வந்து இறுகப்பற்று படத்தில் வந்து நடித்து நடித்தது மூலமாக அதுக்கான சம்பளத்தை வந்து கொடுக்காம இருக்காங்க. அதனால இவர் வந்து இந்த மாதிரி ஆயிட்டாருன்னு ஒரு அவருக்கு நெருக்கமான ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருந்தார். ப்ரொடியூசர் பிரபு அவர்கள் வந்து வெளிப்படையாக அந்த இதை சொல்லிட்டார். நாங்கள் ரெண்டு வருஷமாக அவரை வந்து நீங்கள் சேஸ் பண்ணி போனீங்கன்னா அவர் இன்னும் அவருக்கு வேறு பிரச்சனைகள் வரும், அவர் இடம் மாற்றி போயிட்டாருன்னா அவர் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு போகும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால இது வந்து இப்போ இவருக்கு அதே மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இதை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க வீட்டிலே சொல்லியிருக்காரு, அம்மா அம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது, எனக்கு அது வந்து இல்லை அப்படின்னு தோணுது, ஆனால் என்னால் அதை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற நிலைமைக்கு சொல்லியிருக்காரு.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அவரா இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கார் நடிகர் ஸ்ரீ. வந்து பார்த்தீங்கன்னா உடல் மெலிஞ்சி முகமெல்லாம் மாறி ஹேர் ஸ்டைல் வந்து ஒரு மாதிரி கலர்லாம் மாறி வந்து வழக்கு என் படத்தில் அறிமுகமானார். அப்புறம் மாநகரம் நடித்தார் வந்து, அப்புறம் ஒன்னாயி மாட்டுக்குட்டி அதில் இருந்து பண்ணார். கொஞ்சம் இருபப்பட்டில் வந்தார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. அப்புறம் ரெண்டு வருஷம் தகவலே இல்லை. இப்போ திடீர்னு வந்து அந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. வந்து
இது ஒரு பெரிய, அது இந்த வீடியோ வெளியானது நாள்லேருந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியில் சினிமா உலகம் மட்டும் இல்லை, ஃபேன்ஸுமே வந்து ரொம்ப ஷாக்கில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டாவில் வந்து போடுற பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அந்த ஸ்ரீ நடிகரை வந்து பாராட்டியும் அதிர்ச்சியை தெரிவிச்சும் போடுறாங்க. காரணம் என்னென்னா, அவர் வந்து வழக்கு எண் படத்தில் நடிக்கும்போது அவர் வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வந்துடுவார் அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. அந்த படத்தில் அவருடைய ரோல் வந்து அந்த மாதிரி இருந்தது, அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி தான் இருந்தது. மாநகரம் படத்துலேயும் வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு நடிப்பை வாங்கியிருப்பாங்க டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். அந்த படத்துலேருந்து அவர் வந்து தனக்கே வந்து ஒரு பெரிய ஒரு இடம் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் ஓட ஆரம்பித்தார். ஆனால் என்ன நட என்ன நடந்ததுன்னு தெரியல, அவர் அங்கே தேங்கி நின்றுட்டது மாதிரி ஆயிடுச்சு. நல்லா நடிகன் ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் தொடர்ந்து படங்கள் வராமல் அவருடைய அவரை எங்கேயுமே பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து ஏற்பட்டு போச்சு. கிட்டத்தட்ட அவர் குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கார் அப்படிங்கிறது தான் நமக்கு நமக்கு கிடை கிடைச்ச தகவலாக இருக்குது. அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்நார்மலாக, ரொம்ப வித்தியாசமான ஒரு லாங்குவேஜில் அவருடைய உடல் மொழி எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்குது. ஆளே வந்து இவ்வளோ தூரத்துக்கு முடி வளர்த்து ஒரு வேறு மாதிரியான உருவத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து இந்த நேரத்தில் ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அவருக்கு வந்து இறுகப்பற்று படத்தில் வந்து நடித்து நடித்தது மூலமாக அதுக்கான சம்பளத்தை வந்து கொடுக்காம இருக்காங்க, அதனால இவர் வந்து இந்த மாதிரி ஆயிட்டாருன்னு ஒரு அவருடைய நெருக்கமான ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருந்தார். அவர் வந்து ட ப்ரொடியூசர் பிரபு அவர்கள் வந்து வெளிப்படையாக அந்த இதை சொல்லிட்டார். நாங்கள் ரெண்டு வருஷமாக அவரை தேடிக்கிட்டு இருக்கோம், அவருடைய நலனில் பெரிய அக்கறையாக வச்சுருக்கோம், நீங்கள் அவர் வந்து எப்படியாவது இன்னொரு அவரை ஒரு பெரிய உச்சத்துக்கு அவரை கொண்டு போகணுங்கிற முயற்சியில் நாங்களும் ஈடுபட்டுருக்கோம், ஆனால் அவரை தொடர்பு கொள்ளவே முடியாத ஒரு இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். நடக்கு நடந்திருக்கும் அப்படின்னா அவருக்கு வந்து தான் வந்து பெரிய இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பல விஷயங்கள் வந்து தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு. இப்போ லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் படத்தில் நம்ம வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துட்டு ஒருவேளை அது நடக்காமல் போய் அவர் வேற ஒரு இடத்துக்கு வேற ஒரு பெரிய ஹீரோக்கு நம்பி போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, அது வந்து நண்பனாக பழகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருக்கலாம் இல்லையா? அது இது மாதிரியான விஷயங்கள் வந்து அது நடக்காமல் போகும்பொழுது ஒரு பெரிய மன அதிர்ச்சியையும் மன ரீதியான பாதிப்பையும் வந்து ஸ்ரீ அடைஞ்சிருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய நிலையற்ற தன்மையான வார்த்தைகளும் பேச்சுவார்த்தைகளும் அதோடைய அதை தொடர்ந்த செயல்பாடுகளும் தன்னை வந்து பொது இடத்துக்கே கொண்டு வர முடியாமல் தனித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறத முடிவுக்கு அவர் வந்திருக்காரு. இந்த தனிமையை வந்து சரி ப தீர்த்தாதான் அந்த இது அந்த நோயே சரியாகும் அப்படின்னு நினைக்கும் போது மேலும் மேலும் தனிமையாக அவர் தன்னை வச்சுக்கிட்டது காரணம்தான் இன்றைக்கு வந்து ஸ்ரீ வந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
நீங்கள் சொன்னீங்க அந்த ஒரு அவங்களோட உறவினர் ஒருத்தர் கொண்டு போட்டிருக்காங்க இருக்கப்பட்ட படத்தில் அவருக்கு சேலரி சரியாக கிடைக்கல, அதனால் அப்படி ஆகிட்டார். ஆனால் அதுலேயே கூட அவங்க அதை குறிப்பிட்டிருக்காங்க, அவர் வந்து ஒரு சைக்காட்ரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லி வந்து. இப்போ தோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பையன் மாதிரி ஒரு தோட்டம் இருக்கே தவிர, பட் ஆனால் அவர் அப்படி சினிமா பேக்ரவுண்டோ அப்படி பெரிய பணக்கார வீட்டு பையனோ கூட இல்லை அப்படிங்கிறாங்க. வந்து ஒரு தனி அறையில் அவரே சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கார் போல இருக்கு. வந்து
இப்போ எங்கே இருக்காருங்கிறது தெரியல. சில பேர் என்ன பண்ணுறாங்க, குருகிராமில் இருக்கிறதா இப்போ கடைசியாக அவங்க வந்து பல இடங்களை சொல்லி அவர் வந்து குருகிராமில் இருக்கார் அப்படிங்கிறத நண்பர்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவரை வந்து நீங்கள் சேஸ் பண்ணி போனீங்கன்னா அவர் இன்னும் அவருக்கு வேறு பிரச்சனைகள் வரும், அவர் இடம் மாற்றி போயிட்டாருன்னா அவர் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு போகும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால இது வந்து ஸ்ரீயோட நெருக்கமான உறவினர்களும் நண்பர்களும் அவரை வந்து எப்படியாவது மீட்டுறணும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எனக்கு இவங்க இவ்வளோ பெரிய, அதாவது டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவருடைய இவ்வளோ பெரிய இடத்துல அவர் இருக்கார். அவர் நினச்சாருன்னா என்ன வேணாலும் யாருடைய உதவி வேணாலும் வாங்கி ஸ்ரீயை வந்து மீட் மீட்டு மீட்டரலாம். கிட்டத்தட்ட அவர் வந்து அந்த வேலையை இறங்கணும் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு நெருக்கமான ஒரு வட்டத்தில் இருந்தவர் ஸ்ரீ. ஒரு நல்ல நடிகனை ஒரு கலைஞனை வந்து இப்படி கைவிடுறதுங்கிறது வந்து கைவிடுறதுன்னா என்ன, நம்ம மீட்டு கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய பொறுப்புன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா ஃபேன்ஸ் வந்து ஒரு பல படங்கள் நடித்த ஒருத்தருடைய ஹீரோவுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் வந்து இன்றைக்கி ஸ்ரீயோட இந்த நிலைமையை பார்த்து கொதிச்சு போய் இணையத்தில் எழுதும்போது இவ்வளவு ரசிகர்கள் அவர் இருக்காங்களா அப்படின்னு ஒரு பக்கம் ஆச்சரியமாக வேறு இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து அவரை வந்து மீட்டு கொண்டு வர வேண்டியது அவருடைய நெருக்கமான நண்பர்களுடைய பொறுப்பு, நம்முடைய பொறுப்பும் தான். அதை வந்து நம்ம சரியாக வந்து அவங்களுக்கு அவங்க உறவினர்களுக்கு இந்த நேரத்தில் கைட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பிட்டிருக்க போட்டிருக்க அவங்க பேரண்ட்ஸ் தான் அவங்க பார்த்துக்கிறாங்க போல இருக்கு. அவரை மீட் கொண்டுறதுக்கான முயற்சியில் இருக்காங்க. ஸோ அவங்களுமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க இதனால் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கிசோஃப்ரெனியா பற்றி இப்போ பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா அதை முற்றிலும் குணமாக்க முடியாது, அது மாத்திரைகள் சாப்பிட்றதுனால அதோட பாதிப்புகளை குறைக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வந்து ஒரு மாய தோற்றம் இருக்கிறது, ஒரு தனிமையை விரும்புகிறது வந்து இல்லை ஏதாவது காதுக்குள்ளே ஏதாவது குரல் கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
இல்லை, அதுதான் அந்த சீசோஃப்ரெனியாவுடைய அதை பேஸாக வச்சு தான் வந்து பல கதைகள்லாம் வந்திருக்கு. சுஜாதா அவர்கள் கூட ஆ அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க. அதுலேயும் இந்த இது காதுக்குள்ளே ஒரு ஒலி கேட்டுக்கிட்டே இருக்கிறது தான் அப்படிங்கிறது தான் அந்த கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீ இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு உள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை கேட்டு நடக்கிற ஒரு ஒரு கதாபாத்திரத்துடைய பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த ஆ நாவலுடைய அடிய கதை. இப்போ இவருக்கு அதே மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இதை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க வீட்டிலே சொல்லியிருக்காரு, அம்மா அம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது, எனக்கு அது வந்து இல்லை அப்படின்னு தோணுது, ஆனால் என்னால் அதை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற நிலைமைக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போவே இவரை வந்து எல்லாரும் கொஞ்சம் கவனிச்சிருந்துட்டு அவரை அவருக்கான விஷயங்களை வந்து தேவைகள் என்னங்கிறத அவருடைய கூடவே இருந்து அவரை அவரை தனிமைப்படுத்தாமல் அவரை கூடவே வச்சிருந்துருக்கணுமோ அப்படின்னு தோணுது. இப்போ அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போவே அதுக்கான டேப்லெட்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த அந்த டேப்லெட்டை வந்து அவர் சாப்பிடாமல் நிறுத்தினதின் காரணமாக தான் அவருக்கு ஸ்ரீக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஒருவேளை அவர் டேப்லெட் வாங்க முடியாத சூழலில் இருக்காரா, என்ன டேப்லெட் வாங்கலைன்னு தெரியாமல் இருக்காரா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்குமான பயமாக இருக்குது. கூடவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து பட்டாயா தீவுக்கு போயிருந்தப்போ அது ஒரு கேளிக்கை தீவு. அங்கே வந்து நடந்த சம்பவங்களை பார்த்துட்டு அங்கே எப்படின்னா அங்கே குதூகலத்துக்கான ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுற ஒரு இடமா பட்டாயா தீவு இருக்கும். அந்த தீவில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாம் இதை அதாவது உடை இல்லாமல் ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சூழலில் அங்கே சில ஆண்கள் வந்து நிர்வாணமான இதில் செக்ஸில் ஈடுபடுறத வந்து வெளியிருந்து எல்லாம் பார்க்குற அந்த ஒரு கதா கேரக்டரில் இருந்திருக்காங்க. அங்கே ஸ்ரீ வந்து அங்கே வந்து இருந்திருக்காரு. இப்போ அவர் மனசில் வந்து தான் ஒரு லேடி பாய், அதாவது தான் ஒரு அந்த மாதிரியான ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு ஒரு சிந்தனையை வந்து அவருக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டாரோ, அதனால தான் அவர் வந்து ஒரு வீடியோவில் வந்து தன்னை ஆடை இல்லாமல் காமிச்சுக்கிட்டு அப்படியான ஒரு ஒரு சிந்தனையில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியையும் சொல்கிறாங்க. தொடர்ந்து தடுத்து நிறுத்தலைன்னா இது அவருடைய அடுத்த கட்டத்துக்கு போகும் போயிடும் அப்படின்னு நாம் பயப்பட வேண்டியிருக்கு. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு முதல்ல விஷயம் என்னென்னா, அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தார், அதுக்கான என்ன டேப்லெட் சாப்பிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த எல்லா டாக்டர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அவரை மீட்டுறது தான் முதல் வழியாக இருக்கும்.
இவர் லோகேஷ் கனகராஜ் கூட ஏதோ சொல்லியிருக்காரு போல இருக்கு, படம் பண்ணலாம் வாங்குற மாதிரி ஏதோ கூப்பிட்டுருக்காரு.
இப்போ அவர் எடுக்கிற ஸ்டெப்பு தான் வந்து ஸ்ரீயை வந்து மீட்டு எடுக்கும் நம்ம. ஏன்னா ஸ்ரீ வந்து அந்த மாநகரத்தில் வந்து அவர் ரொம்ப தீவிரமாக நடிச்சிருந்தது மூலமாக அவர் ரெண்டு பேருக்குமான நெருக்கமான நட்பு இருக்குது. இந்த நட்பை அடிப்படையாக வச்சு அவர் கூப்பிடும் பட்சத்தில் ஒரு பெரிய இடத்துல இருந்துக்கிட்டு லோகேஷ் நமக்காக எடுக்கிற அந்த முயற்சிக்கு நாம் முயற்சிக்கு நாம் வந்து கை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஸ்ரீக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்ற எல்லாரும் முயற்சி பண்ணுறதை விட லோகேஷ் கனகராஜ் ஒரு ஆள் முயற்சி பண்ணால் ஸ்ரீ அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்துடலாம். அவருக்கு படம் பண்ணுறதுக்கு எஸ்ஆர் பிரபு அவர்கள் தயாராக இருக்கார். அதனால் ப்ரொடியூசருக்கும் பிரச்சனை இல்லை, டைரக்டருக்கும் பிரச்சனை இல்லை. இவரை மீட்டு கொண்டு வர வேண்டியது எஸ்ஆர் பிரபுவும் லோகேஷ் கனகராஜுக்கிட்டையும் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமக்கும் அந்த பொறுப்பு இருக்குது, நம்மை விட அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் உடனே இதை வந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ என்னென்னா, எங்கேயோ ஒரு கண் கண்காணாத ஒரு இடம் பக்கத்தில் இருக்கார், ஏதோ இங்கே இருக்கார், ஒரு ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காரு, ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்காரு, இங்கேருந்து பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம பரவாயில்ல இங்கேயே பார்த்துக்கலாம், இப்போ எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடலான்னு நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் இவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. இப்படியான அந்த ஒரு சூழலில் வந்து அவர் எப்படி மீட்டு கொண்டு வர்றது? நம்ம போனால் வந்து அவர் அடுத்த கட்டத்துக்கு வேறு இடத்துக்கு மாற்றி மாறிட்டாருன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படியான பல பல்வேறு கேள்விகள் இருக்குது. அதனால் இது ரொம்ப கவனம் கவனத்தோடு கையாள வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து குருகிராமனுடைய காவல்துறையவே லோகேஷ் கனகராஜ் மூலமோ அல்லது உரியவர்கள் மூலமாக அணுகி அவரை வந்து மீட்டணும் அப்படிங்கிறத நம்முடைய ஆசை. என்ன என்ன வேற ஒன்று விஷயம் விஷயம் என்ன தோணுதுன்னா, சினிமாவில் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும், ஸ்டார் அந்தஸ்து பெறணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு வர்ற சில பேருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க நினச்சது நடக்கலைன்னா அவங்க வேற மாதிரி நடந்துக்கிறாங்க, அல்லது அவங்களுடைய மொ மொத்தம் மொத்த வாழ்க்கை மாறி போயிடுது. அப்படி ஒரு மாறின ஒரு ஆளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. உதய் பிரகாஷ்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுமா உங்களுக்கு? சின்னத்தம்பி படத்தில் நாலு அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க குஷ்புக்கு. அந்த நாலு அண்ணன் தம்பி ராதாரவி, இன்னும் ரெண்டு பேரும் நாலு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் உதய் பிரகாஷ்.
அவர் நிறைய படங்களை வில்லனா கூட நடிச்சார்.
ரஜினி படத்துல வில்லனாக நடிச்சிருக்காரு. இந்த உதய் பிரகாஷ் வந்து நல்ல ஆள், ஹேண்ட்ஸமாக இருப்பார் ஆள். அந்த ஹேண்ட்ஸமாக இருக்க அந்த நபர் வந்து கடைசியில் எப்படி மோசமாகி இறந்தார் அப்படிங்கிறத கேட்டால் அவ்வளவு மன வலி மனம் வலிக்கும். ஏன்னா அப்படி ஒரு ரொம்ப ஆளே உருமாறி போய் கவனிக்க ஆள் இல்லாமல் இறந்து போயிட்டார். கிட்டத்தட்ட நீங்கள் பாய்ஸ் படத்தில் நடித்த மணிகண்டன் இருக்கார்ல, மணிகண்டன் அவர் அவர் வந்து நல்லா ஆக்ட் பண்ணுறவர். அவருக்கு அவருடைய உடல் மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நாகேஷோடைய உடல் மொழி அவருக்கு ம மணிகண்டனுக்கு வரும். அப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா வந்துட்டு இருப்பாருன்னு பார்த்தா டக்குன்னு அவர் அவர் வந்து குடிக்கு அடிமையாகி அவர் மிகப்பெரிய மோசமான ஒரு சூழலில் வந்து நானே ஒரு இடத்துல சந்தித்தேன். நான் நண்பர்களை வந்து நண்பரோட போயிருக்கும்போது அவரை நான் அங்கே சந்தித்தேன். நம்ம யாருன்னு தெரியாது, அவர் நமக்கு வந்து நமக்கு வந்து மணிகண்டன் தெரியும். பட் மணிகண்டனை வந்து சில பேர் வந்து சொல்லி அவரை வந்து அதுலேருந்து மீட்டு இன்றைக்கி மணிகண்டன் வந்து ஒரு யூடியூப் நடத்தி அது மூலமாக அவர் தன்னை சர்வைவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படியாக ஒரு மிகப்பெரிய சினிமாவில் உயரத்துக்கு போகாமல் போயிட்டோம்னா அவங்களுக்கு ஏற்படுற இழப்பும் மன பாதிப்பும் வாழ்க்கையவே சுழட்டி புரட்டி போட்டுருச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த சமீபத்திய உதாரணம் வந்து ஸ்ரீ. ஸ்ரீ வந்து இப்போ பாலாஜி சக்திவேல் மாதிரியான ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஆக்ட் டைரக்டருடைய படத்தில் நடிச்சுட்டு இப்படியா ஒரு ஒரு கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையே ஒரு கதை மாதிரி இன்றைக்கி ஆகிப்போச்சு. அது அவரே அந்த கதையவே அவர் ஒரு சினிமாவை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு இன்றைக்கி ஸ்ரீயோட வாழ்க்கையே மாறி போயிருக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய சோகம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் ஒரு சின்ன ரோலில் நடித்தாலும் சரி, ஒரு பெரிய அளவில் நடித்தாலும் சரி, ஒரு பெரிய அளவில் டக்குன்னு பாப்புலர் ஆயிடுறாங்க, பிரபலம் ஆயிடுறாங்க வந்து. அப்படி இருக்கும்போது அவங்க வேறு எதுவும் தொழில்கள் ஒரு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா ஒரு பணத்தேவைக்காக வேற ஒரு தொழிலுக்கு போக முடியாமல் ஆயிடுது வந்து. அந்த பிரபலமாக இருக்கிறதுனாலேயே வந்து திரும்ப அதுக்குள்ளேயே இருந்து வாய்ப்புகள் இல்லை, பணம் இல்லாமல் அப்படியே வாழ்க்கையை தொலைக்கிற மாதிரி ஆயிடுது. சில நடிகர்கள்லாம் வந்து எடுத்து போட்டுக்கிட்டு சரி வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வேறு வேறு தொழில்களுக்கு போயிடுறாங்க வந்து.
முன்னாடி வந்து சினிமாவுக்கு முயற்சி பண்ணுறவங்க அப்படின்னா டெக்னாலஜி டெக்னீஷியனாக இருந்தால் அவங்க ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு வேறு ஏதாவது வழி கிடச்சிரும் அவங்களுக்கு. இன்றைக்கு பல துறை பல வடிவங்களில் வந்து சினிமா வந்து வளர்ந்து பிரம்மாண்டமாக நிற்கிது. ஆனால் இங்கே எவ்வளோ பெரிய சோகம் விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, தொழில் முறையாக சினிமாக்குள்ளே தான் வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்லலாம் போய் சிறிய ஒரு நாள் இரவில் வந்து பெரிய வியூஸ் வாங்கி வெற்றி பெற சிலர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து சினிமா டக்குன்னு பயன்படுத்திக்கிட்டு பல நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கள கைவிட்டுருது. இதை பற்றி நடிகை வடிவுக்கரசி அவங்க வந்து க சமி அவங்க எவ்வளோ மூத்த நடிகை, அவங்க அவங்க வந்து அவ்வளோ வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது பலருடைய சினிமாவே நம்பி இருக்கிற பலருடைய வாழ்க்கையை வந்து இன்றைக்கு வந்து இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக பிரபலங்கள் அப்படின்னு சொல்கிற திடீர் பிரபலங்கள் வந்து இந்த முயற்சி முறைப்படி சினிமாவுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுடைய பலருடைய வாழ்க்கையை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுது அப்படிங்கிறத வந்து ஒரு மூத்த நடிகை வந்து அவர் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொன்று கூட சொல்கிறாங்க, அப்படி திடீர்னு பிரபலமாகி வர்றவங்களுக்கு நடிப்பு தெரியல. இப்போ இவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் நடிகராக இருக்காங்க, இவங்க நடிப்பாங்க வந்து அவங்களுக்கு நடிப்பு தெரியலங்கிறதுனால ஒரு டேக்கு மேலே டேக் வாங்குறது. அப்போ இவங்க ஒரு ப்ரொஃபஷனல் நடிகர், இப்போ இவங்க அவங்களால இவங்களும் சிரமப்பட வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆயிடுறாங்க.
அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து பிரபலம் ஆகிறது தப்பு கிடையாது, அவங்க வந்து அதன் மூலமாக பொருளீட்டெல்லாம் அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு துறைக்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட அதுக்கான ஒரு ஒரு வார பயிற்சியாவது எடுத்துக்கிட்டு வரலாம். இங்கே வந்து மொத்த யூனிட்டும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடிப்பே வராமல் அவங்க வராதவங்களை போட்டு அவங்கள வந்து வற்புறுத்தி நடிக்க வைக்கிறதுங்கிறது வந்து எங்களுடைய டைம் வேஸ்ட்டு, எங்களுடைய அனுபவத்துடைய மரியாதையே போயிடுது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வடிவுக்கரசி அவங்களுடைய அடிப்படையான ஒரு வருத்தம். இப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்ரீ வந்தப்போ ஸ்ரீ வந்தபோது இருந்த சினிமா வேற, இன்னைக்கு மாறி வளர்ந்த பிறகு அவர் வளர்ந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து மாறி போய் இருக்கிற சினிமா வேறையா இருக்குது. இன்றைக்கு ஸ்ரீ வந்தாலும் அவருக்கான ஒரு பெரிய முன் முன்னிலையான ஒரு கதாபாத்திரம் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு சந்தேகம்தான். ஏன்னா இன்றைக்கு அவருடைய சூழல் வந்து மாறி போயிருக்கு. அவருடைய உருவம் நடிகனுக்கு ஒரு நடிகனுக்கு எப்படி தோற்றம் முக்கியமோ இன்றைக்கு வந்து ஸ்ரீயோட சூழல் வந்து எப்படி இருக்குங்கிறதே தெரியல. வந்தால் அவர் எப்படி அவருடைய பிஹேவியர் எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஆனால் ஸ்ரீயை எப்படியாவது இதில் மீட்டு கொண்டு வரணுங்கிறதுக்காக எஸ்ஆர் பிரபு மாதிரியான ஒரு தயாரிப்பாளர் தயாராக இருக்கார், லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு டைரக்டர் ரெடியாக இருக்கார். அதனால் ஸ்ரீயை இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொண்டு வர்றது மட்டும் தான் சினிமா கா உலகத்துடைய இருக்கிற நம் முக்கியஸ்தர்களுடைய வேலையாக இருக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீக்கு சில நல்ல படங்கள் கிடச்சிருக்கு, நல்ல வாய்ப்புகள். ஸோ அப்படியே இல்லைன்னா கூட வாய்ப்புகள் சரியாக இல்லைன்னா கூட நிறைய நடிகர்கள் முன்னாடி இது மாதிரி நடிகர்கள்லாம் இருந்திருக்காங்க. சரி, நல்லா நடிச்சிருப்பாங்க, திரும்ப இடையில கொஞ்ச நாள் வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும், திரும்ப அதிலிருந்து மீண்டு வந்து திரும்ப பெரிய சக்ஸஸ்லாம் கொடுத்துருக்காங்க. வந்து
இல்லை, அப்படி என்ன ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. குறிப்பாக எனக்கு வந்து நான் பார்த்து ரொம்ப பிரமிக்கிற ஒரு ஆள் யாருன்னா நடிகர் விக்ரம் தான். அதாவது படாத அவமானம் கிடையாது, படாத பார்க்காத வேலை கிடையாது, அது எல்லாமே பார்த்துட்டாரு விக்ரம். கிட்டத்தட்ட ஒரு பட படத்தில் ஹீரோவாக நடித்ததுக்கு பிறகு டப்பிங் ஆர்டிஸ்டாக வந்து அவருடைய வேலையை செஞ்சார். பல படங்களுக்கு விக்ரம் வந்து டப்பிங் பேசி பணம் சம்பாதிச்சார். பல யூனிட்கள்லாம் ஒர்க் பண்ணார். அவர் டப்பிங் பேசின படம் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். காந்தி படம் இருக்குது. காந்தி படம் ரிச்சர்ட் அட்டன்பேரோ எடுத்த காந்தி படத்துடைய தமிழ் வெர்ஷனுக்கு ஆப்பிரிக்காவில் இருந்த இளம் காந்திக்கு வந்து குரல் கொடுத்தது யாருன்னா விக்ரம் தான். இப்படி வந்து அவருக்கு அவ்வளவு படங்கள் வந்து நிராகரித்து ரொம்ப கை கட்டி நின்றுக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரியெல்லாம் வந்து விக்ரம் வந்து சினிமாவில் பயங்கர கஷ்டப்பட்டவர். அதுக்கு அப்படிலாம் நடித்து வந்த அவருக்கு தான் ஒரு பெரிய ஒரு பீக்கு இது கிடைச்சது. அது காரணம் தொடர்ந்து அவருடைய முயற்சி, அவருடைய அந்த விடாமுயற்சியும், அவர் அத்தனைக்கும் அவர் வந்து அவ்வளோ க தன்னை வருத்திக்கிட்டு நடிச்சுக்கிட்டு நடித்த ஒரு நடிகன் அவ்வளோ பெரிய துயரத்தை வந்து சந்திச்சார். அதாவது டைரக்டர் சங்கரே கேட்டுக்கிட்ட பிறகு ஐ படத்துக்கு வந்து உடம்பு அவ்வளோ இழைச்சார், அவ்வளோ ஒல்லியாகி முப்பது நாற்பது கிலோ கொண்டு வந்தார். அவர் வந்து சொ வீட்டிலே போய் சங்கர் சொல்லிட்டு வந்துட்டார் அவங்க ஒய்ஃபுக்கிட்ட, இந்த மாதிரி நான் வேண்டான்னு சொல்கிறேன், ரொம்ப டயட்டில் இருந்து இந்த மாதிரி பண்ணுறாருமா, எது நடந்தாலும் நான் பொறுப்பு கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து அவ்வளவு பண்ணி அந்த படத்தில் வந்து நடித்தார். நியாயமாக பார்த்தா இந்த தேர்வு கமிட்டிகள் ஒழுங்காக அன்றைக்கு நடந்திருந்தால் அந்த ஆண்டோட மிகச்சிறந்த நடிகர் யாருன்னா அது விக்ரம்ங்கிற பரிசு தான் கிடைச்சி, தேசிய விருது விக்ரமுக்கு தான் கிடச்சிருக்கணும். ஆனால் அது பல அரசியல்கள்லாம் அந்த கிடைக்காம போச்சு. ரகுவரன் அப்படி தான். ரகுவரன் அவர்கள் வந்து அவருக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அவருக்கு மது பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் ஆளானார் அப்படிங்கிறதுல இது எல்லாத்தையும் தாண்டி அவரை மீட்டு கொண்டு வந்தது அவங்களுடைய உறவினர்கள், அவங்க அவங்கள சொல்லலாம். அவர் வந்து தனக்கு பெரிய ஒரு வில்லன் யாருன்னா நான் ரகுவரன் தான் சொன்னார் ரஜினிகாந்த். எனக்கு ரகுவரன் நடிப்பு தான் எனக்கு பயங்கரமான வில்லன்னா ரகுவரனை தான் நான் சொல்லுவேன். இத்தனைக்கும் அவருக்கு பல வில்லன் நடிகர்களாக இருந்தாலும், செந்தாமரை மாதிரி மாதிரி மிரட்டலான ஆட்கள் இருந்தாலும், ரகுவரனை பார்த்தா ரஜினி ரசிகர்களை கைத்தட்டுறான். ரஜினி ரசிகர்களை கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுற அளவுக்கு ரகுவரன் மேலே மிகப்பெரிய மதிப்பு வச்சுருந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய மோசமான நிலையில இருந்து தங்க சூழலில் இருந்து மீண்டு வந்து சினிமாவை ஜெயித்தவங்க. அப்படி ஸ்ரீயோட இன்றைக்கு இந்த சூழல் வந்து மாறி அவரும் சினிமாவை ஜெயிப்பாருன்னு நாம் நம்பணும்.
Thank you.